As தேசிய பேரிடர்வு, அதாவது நேஷனல் டிசாஸ்டர்ன்ற அனௌன்ஸ்மெண்ட் மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணல.
நான் எப்படி அவன்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னேன்?
தரமாட்டேன்னு வேற சொல்லுவியா நீ? இங்க பாரு, நானாச்சு ரொம்ப நல்லவன், இவங்க ரெண்டு பேரும் கொலைகாரங்க. ஆமா.
மிக்ஜாம் புயல்னால சென்னையில ஏற்பட்ட பெரு வெள்ளத்தையும் இப்ப சமீபத்துல அதிகம் மழை பெஞ்சிருக்கிற தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துல ஏற்பட்ட பெரு வெள்ளத்தையும் பாத்தீங்கன்னா தேசிய பேரிடரெல்லாம் அறிவிக்க முடியாதுங்க. அதாவது அப்படி தேசிய பேரிடர் அறிவிச்செல்லாம் ஒன்றிய அரசு நிதி கொடுக்க முடியாது அப்படின்னு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியிருக்கிறாங்க. அது எப்படி அவங்க அப்பா வீட்டு காசை எடுத்து கொடுக்குற மாதிரியே நம்ம காசு கொடுக்குறோம், நம்ம காசை திருப்பி கேட்டா கூட தர முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு.
இனியாது நம்ம ஜி இருக்கார் இல்லையா, அவர் தான் தமிழ்நாடுனா ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சங்கிங்க அடிக்கடி பேசுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஜி கூட வாயா தமிழ்நாடு காசு கூட சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கலாம். ஆமாங்க, அதே ஜி தாங்க தமிழ்நாடு காசு கூட சொல்லியிருக்காரு.
வீட்டுல நீ வச்சதா சட்டமா இல்ல கேக்குறேன்? இப்ப நான் சொல்றேன்டி, சோறு இல்ல போடா. ஐயோ.
ஒரு பக்கம் நம்ம அண்ணாமலை இருக்காரு இல்லைங்க, அவர் அடிக்கடி வந்து பாருங்க சென்னையிலயும் மழை பெஞ்சிருக்குது, திருநெல்வேலி தூத்துக்குடியிலும் மழை பெஞ்சிருக்கு, இதுக்காக பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு ஆயிரம் கோடி நிவாரண நிதி கொடுத்துருக்குங்க அப்படின்னு மேடைக்கு மேடை பேசிட்டு இருந்தாருங்க. ஒரு ரூபா கூட கொடுக்கலையா நீங்க யோசிக்கலாம். ஆனா உண்மையா ஒரு ரூபா கூட கொடுக்கலங்க. அது பாத்தீங்கன்னா மாநில பேரிடர் நிவாரண நிதின்னு ஒவ்வொரு மாநிலத்துக்குமே ஒன்றிய அரசு ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் ஒதுக்கும். அந்த ஒதுக்கிறாதாங்க ஒரு நானூத்தி ஐம்பது கோடி இப்ப தமிழ்நாடு வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம சென்னையில வந்து வெள்ள நிவாரண கட்டமைப்புல மேம்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு ஐநூத்தி ஐம்பது கோடியை வந்து ஒன்றிய அரசு கொடுத்துருக்குது. இது வழக்கமா வர வேண்டிய நிதி தான். இந்த மழை வெள்ளத்துக்காக பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனா நம்ம அண்ணாமலை மேடையேறி மேடையேறி ஆயிரம் கோடி கொடுத்துருக்கு, ஆயிரம் கோடி கொடுத்துருக்குன்னு பூடா கொடுத்துட்டு இருக்காரு. சரி ரைட்டு, நம்ம அண்ணாமலை ஒரு விஷயம் பேசினாவே பொய்யாதான் இருக்குன்னு வச்சுக்கலாம், அது நம்ம ஆராய்ச்சி பண்ண வேணாங்கிற அளவுக்கு ஒரு வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இந்தியாவிலேயே ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரி அதிகமா தரக்கூடிய மாநிலம் எந்த மாநிலம் நினைக்கிறேன், நம்ம தமிழ்நாடு தாங்க. நம்ம தான் அதிக அளவு பணம் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம கேச கேட்டா நமக்கே தர மாட்டேங்கிறாங்க. ஏதோ அவங்க அப்பா வீட்டு காசு மாதிரி சேர்த்து வச்சுக்கிறாங்க. அது நம்ம காசாயும் கேட்கிறோம் அப்படி நம்ம காசை நமக்கே தராம தமிழ்நாட்டை வஞ்சிக்கிட்டு இருக்கிற மோடி அரசு தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு ரோஸ்ட்?
கங்கி மங்கி அடங்கோ.
சென்னையிலையும் தூத்துக்குடி திருநெல்வேலியிலையும் இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு பெருமழை பெஞ்சு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டிருக்குங்க. ஆனா இந்த வெள்ளம் வந்து கூட இது வரைக்கும் ஒரு ரூபா கூட ஒன்றிய அரசு நம்ம அதுக்காக நிதி ஒதுக்கல, இந்த தேசிய பேரிடரும் அறிவிக்கவும் முடியாது அப்படின்னு திம்ராவும் நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் பேசிட்டு போறான்னு வச்சுங்களேன். இந்த சமயத்துல தாங்க என் வரி என் உரிமை, my tax my rights அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்விட்டர்ல பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. யோசிக்கலாம் எதுக்கு இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுதுன்னு. அதாவது பாருங்க, ஜிஎஸ்டின்னு ஒரு வரி வந்து இந்தியாவில விதிக்கப்படுது. அது ஒவ்வொரு மாநிலமே ஒன்றிய அரசு நிதி கொடுக்குது வரியா. அந்த வரியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடு வந்து அதிகமா வரி கொடுக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஒண்ணு.
நான் நம்பர் ஒன்னா?
வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் கோடிக்கு மேல நம்ம வரி கொடுக்குறோங்க. ஆனா நமக்கு கிடைக்கிறது என்னவோ வெறும் ரெண்டு லட்சம் கோடி தாங்க. அதாவது எப்படி மூணு ரூபா கொடுத்தா நமக்கு அதுல ஒரு ரூபாய் தான் திரும்பி கிடைக்குது. ஆனா அதே ஊபி இருக்கு பாத்தீங்களா, வெறும் வருஷத்துக்கு ரெண்டே கால் லட்சம் கோடி தான். அதாவது நம்ம கொடுக்குறதுல பாதி கூட கொடுக்கல. ஆனா எவ்வளவு கிடைக்குது தெரியுமா? ஒன்பது லட்சம் கோடிக்கு மேல கிடைக்குதுங்க. அவன் ஒரு ரூபாய் வரி கட்டினா அஞ்சு ரூபா கிடைக்குது. அந்த அஞ்சு ரூபா யாரு காசுன்னு நினைக்கிறீங்க? நம்ம காசு தாங்க. அது நம்ம காசை பூரா உருவி பாஜக கட்டுற மாதிரி கொடுத்துடுறாங்க.
வயசு பையன் நாலு இடத்துக்கு போயிட்டு வா, செலவு இருக்கும்ல, எப்படி சமாளிச்ச பத்தியா?
சித்தப்பா, நானும் வயசு பையன்.
நீனும் வயசு பையன் தான்டா.
ஆனா நம்ம மாநிலத்துக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு பேரிடர் வருதுன்னா அதுக்கு நிதி ஒதுக்குறதுக்கு இவ்வளவு அழுகுறாங்க, ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சமயத்துல நம்ம அண்ணாமலை மாதிரியான பல்வேறு சங்கிகள் என்ன சொல்றாங்க, பாரியா தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய பேரிடர் வந்து கிடக்கு, ஆனா முதலமைச்சர் பாரு டெல்லிக்கு போறாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அவர் மறுபடியும் வெள்ள நிவாரணத்தை வந்து பார்வையிட்டு உதவியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். ஆனா நம்ம திருப்பி ஒரு கேள்விதான் கேட்க வேண்டியதா இருக்குது. அதாவது ஒன்பது வருஷமா தமிழ்ல எவ்வளவோ பேரிடர் உருவா இருக்கு, கஜா புயல இருந்து பல்வேறு புயல்களும் பல்வேறு வெள்ளம் வந்திருக்குது. ஆனா அப்ப எல்லாம் நம்ம மோடிஜி ஒரு இடம் கூட தமிழ்நாட்டுக்கு வந்ததே கிடையாதுங்க. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா கஜா புயல் நடக்குது, மிகப்பெரிய அளவான சேதம் தமிழ்நாட்டுல, கடலூர் மாவட்டம்லாம் பயங்கரமா பாதிக்கப்பட்டுச்சு. அந்த சமயத்துல கூட நம்ம மோடி தமிழ்நாட்டுக்கு வரலங்க. இப்ப என்ன தெரியுமாங்க பண்ணிட்டு இருந்தாரு? அப்ப நம்ம பிரியங்கா சோப்ரா இருக்காங்கல்ல, ராஜஸ்தான்ல ஒரு கல்யாணம் நடந்துச்சு, அந்த கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தாருங்க. அந்த மாதிரி பல்வேறு வேலையில பிஸியா இருந்தாரு. இப்ப கூட பாருங்க, நம்ம மோடிஜி தமிழ்நாட்டுக்கு வந்து வெள்ள நிவாரண உதவிகளை பார்வையிட கூட வரல. அது ஏன்னு நம்ம அண்ணாமலைஜி கிட்ட கேட்டா அவருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குங்க அப்படிங்கிறாரு. ஆனா ஒரு பாராளுமன்றத்துக்கு கூட போக மாட்டேங்கிறாருங்க. இந்த புகை என்னது இப்படி சொல்லக்கூடாது, குண்டு சொல்லக்கூடாதுல, புகை கூப்பி வண்ண புகை கூப்பியெல்லாம் வீசுறாங்க. அப்ப கூட ஒரு போல அதுக்கு அடுத்தும் போலன்னு வச்சுங்களேன், ஆப்சண்டா தான் இருப்பாரு. அவருக்கு எந்த வேலையும் கிடையாது. அப்ப ஒரு வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிடலாம்னு நம்ம யோசிக்கலாம். நம்ம அண்ணாமலைஜி சொல்றாருல, அவருக்கு விதை பிஸியா இருக்கும், வேற ஏதாவது நடிகர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கலாம், கங்கனா ரனாவத் ஏதாவது பிரச்சனை கூட ஓடி போய் உதவுவாரு. அவர் அந்த இடத்துல பிஸியா இருப்பாருன்னு வச்சுங்களேன்.
அரை கிலோ அரிசி வாங்க காசு இல்லாம அத்தை அல்லாடி நிக்க ஆட்டோக்காருக்கு ஐநூறு ரூபாயா? அறிவு கட்ட பஞ்சாயத்து.
நீங்க யோசிக்கலாம், என்னையா அது பேரிடர் நிவாரண நிதிங்கிறீங்க அப்படின்னா என்னங்க, எனக்கு ஒண்ணும் விளங்கலைங்க அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம்னு வச்சுங்களேன். அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சுல, அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல வந்து சுனாமி வருது. அதாவது இந்தியா காணாத ஒரு மிகப்பெரிய பேரிடர் அந்த சுனாமி. அதுக்கடுத்து யோசிக்கிறாங்க, சரி இந்த மாதிரியான பேரிடர்கள் உருவானா அந்தந்த மாநில அரசால அதை சமாளிக்க முடியல, இப்ப அதுக்குன்னு தனியாக ஒரு நிதி கட்டமைப்பு உருவாக்கணும்னு அப்ப இருந்து கூடிய காங்கிரஸ் அரசுல இருந்து பல்வேறு முயற்சிகள் எடுக்கிறாங்க பல்வேறு அரசும். அப்படிதான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து ஒரு ஸ்கீம் உருவாக்குறாங்க. எப்படி? மாநில நிவாரணம், அதாவது பேரிடர் நிதியா ஒண்ணு உருவாக்குறாங்க, தேசிய பேரிடர் நிவாரண நிதியா ஒண்ணு உருவாக்குறாங்க. அப்படிப்பட்ட என்ன, மாநில பேரிடர் நிவாரண நிதியா வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து ஒன்றிய அரசு கொடுக்கும், இருபத்தஞ்சு சதவீதம் வந்து மாநில அரசு கொடுக்கணும். இப்படி ஒரு சிஸ்டம் உருவாக்கிறாங்க. மிகப்பெரிய வரலாறு காணாத பேரிடர் உருவாச்சுன்னா அதை தேசிய பேரிடரை அறிவிச்சு ஒன்றிய அரசே பலாயிரம் கோடிகளை ஒதுக்கும். இப்படி பல்வேறு மா மாநிலத்துக்கும் பல்வேறு கோடி ஒதுக்கி இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அப்படி தேசிய பேரிடரா உருவாக்கி கிட்டத்தட்ட கர்நாடகாவுக்கு ஆறாயிரம் கோடி கொடுத்துருக்குறாங்க, மகாராஷ்டிராவுக்கு ஆறாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க, மாப்பிக்கு நாலாயிரம் கோடி, நம்ம பீகாருக்குள்ள மூவாயிரத்தி நூறு கோடி கொடுத்துருக்காங்க. ஆனா அப்படி தேசிய பேரிடரா தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் ஜீரோ தாங்க கொடுத்துருக்காங்க, ஒண்ணு கூட கொடுக்கல. யோசிக்கலாம், இப்ப நானூத்தி ஐம்பது கோடி இப்ப ஒதுக்கி இருக்கிறாங்களா, அப்ப அது என்ன கணக்குன்னு.
அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்குமே இந்த மாதிரி மாநில பேரிடர் நிவாரண நிதி அப்படின்னு வந்து ஒன்றிய அரசு ஒரு நிதியை கொடுக்கும். அதாவது எப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வந்து நானூத்தி ஐம்பது கோடியா இரண்டு தவணைகளை கொடுக்கணும். அதுல ரெண்டு தவணை தான் இப்ப வந்திருக்குது. அதாவது தொள்ளாயிரம் கோடி. தமிழ்நாடு அரசு மீதி இருபத்தஞ்சு சதவீதமான முந்நூறு கோடியை ஒதுக்கி ஆயிரத்தி இருநூறு கோடியை வந்து லாக் பண்ணி வச்சிருவாங்க. அந்த நிதி எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும் தெரியுமா? சும்மா ஏனோ தானோ பயன்படுத்திட முடியாது. ரொம்ப முக்கியமான, இப்போ ஒரு சாலை டேமேஜ் ஆகுது, ஒரு பாலம் டேமேஜ் ஆகுது, இல்லை ஒரு மின் கம்பங்களை சீரமைக்கணும், அந்த மாதிரி உடனடி உடனடி பர்பஸ்க்கு மட்டும் தான் பயன்படுத்தணும். பயிர்கள் பூரா அழிஞ்சிருச்சேப்பா, அதுக்கெல்லாம் நிதி கொடுக்க கூடாதுங்க. பாவம் ஆடு மாடு செத்து போச்சு, அதுக்கெல்லாம் கிடையாது. எங்க படகுலாம் டேமேஜ் ஆச்சுங்க, வீடெல்லாம் டேமேஜ் ஆச்சு, அதுக்கெல்லாம் அஞ்சு நயா பைசா கூட கொடுக்கூடாதுங்க. அதுதாங்க அதோடைய பொறுப்பு. மற்றபடி தேசிய பேரிடர் அறிவிச்சா மட்டும்தான் இந்த மாதிரியான பயிர் நிவாரண நிதி கொடுக்கறது, இல்ல இந்த மாதிரி கால்நடைகள், இந்த படகு, இல்ல இந்த மாதிரி வீடுகள் டேமேஜ், இதுக்கெல்லாம் அப்பதான் கொடுக்க முடியும். இந்த மாதிரி மாநில நிவாரண நிதிகள் ஒரு பைசா கூட கொடுக்க முடியாது. இப்ப கொடுக்குறாங்களேப்பா, ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, படகுக்கு இவ்வளவு நிவாரணம் கொடுக்குறாங்க, வீடுக்கு இவ்வளவு கொடுக்குறாங்கன்னா மாநில அரசு ஒதுக்கி கொடுக்கிறது தரும். ஒன்றிய அரசுல அதுக்கு ஜீரோ தான், ஒரு பைசா கூட கொடுக்கல. அந்த மாதிரி சமயத்துல தான் இது வந்து ஒரு தேசிய பேரிடர் அறிவிக்கணும், தமிழக அரசுக்கு வந்து ஐயாயிரம் கோடிக்கு மேல நிதி ஒதுக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் நேரடியாக பிரதமர் கிட்டே போய் வேண்டுகோள் விடுக்கிறாரு. அதுக்கு அடுத்த நாள் நம்ம நிதியமைச்சர் வந்து கூலா சொல்றாங்க, இதெல்லாம் தேசிய பேரிடர்லாம் அறிவிக்க முடியாதுங்க, அவ்வளவு ஒன்றும் பெருசு கிடையாது, இது மாநில அரசே சமாளிச்சுக்கணும், ஏதோ காசு இருக்குது, அவங்க கிட்ட இருக்கிற காசை வச்சு மேனேஜ் பண்ணுங்க, தர முடியாதுன்னு சிம்பிளா சொல்றாங்க. ஆனா இதுவே பாருங்க, குஜராத் மாநிலத்துல கொஞ்சம் மழை தூர்னாவே போதும், ஐயோ இவ்வளவு பேரிடர் தெரியுமா அப்படி ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி தூக்கி கொடுத்துட்டு வந்துருவாங்க. தமிழ்நாடு வெள்ளத்திலயும் மிதந்தாலும் கூட தமிழ்நாடு தான் சமாளிச்சுக்கும்பா, அதெல்லாம் நமக்கெல்லாம் காசு கொடுக்க வேணாம்னு கூலா போயிடுறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா தமிழ்நாடை வஞ்சிக்கிறதுல பாஜக அரசு மாதிரி அரசாங்கம் இது வரைக்கும் ஒன்றியத்தில் இருந்ததே கிடையாதுங்கிற அளவுக்கு ஒரு பல்வேறு சாதனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, இவ்வளவு வரலாறு காணாத வெள்ளம், ஒரே நாளா தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குங்க. எவ்வளவு பெரிய வெள்ளம் அது. அதாவது இந்தியாவுல பதிவு செய்யப்பட்ட மழைகளே பாத்தீங்கன்னா ஒரே நாள் இருபத்தி நான்கு மணி நேரத்துல நூத்தி பதினாறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சாதான் பெருசாமாங்க. அது எப்படி மிகப்பெரிய மலை பிரதேசங்கள்ல அதான் அந்த மாதிரி மழை பெஞ்சிருக்கு. மக்கள் வாழக்கூடிய சமவெளி பகுதிகளில் பெய்யப்பட்ட மழையிலே இது ரொம்ப பெருமழை, அவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ரெக்கார்டில் அப்படிதான் சொல்லுது. ஆனா அதுக்கான நிதி ஒதுக்க முடியாதுன்னு ரொம்ப கூலா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான வானிலை மைய சர்ச்சையும் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது எப்படி இந்திய வானிலை மையத்துடைய ஒரு பிரிவா தான் சென்னை வானிலை மையம் இருக்குது. அது கொடுக்கக்கூடிய பல்வேறு தகவல்களும் தரவுகளும் போதாமையா இருக்குது. அதை வச்சு உடனே நடவடிக்கை எடுக்க முடியல. அதாவது திருநெல்வேலியும் தூத்துக்குடியிலும் கனமழை பெய்யும் சொன்னாங்களே தவிர இப்படி வரலாறு காணாத அளவுக்கு மிக கனமழை பெய்யும், இதுக்குதான் நடவடிக்கைகள் எடுக்கணும்னு நமக்கு முன்னெச்சரிக்கை இல்லை. அதனால நமக்குன்னே தனியா வந்து ஒரு வானிலை மையம் அமைக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு சில முன் முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த முயற்சிகள் தீவிரப்படுத்தணும்னு வச்சுங்களேன். ஏன்னா சென்னை வானிலை மையத்தோட நடவடிக்கைகளை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டிச்சிருக்காரு, பல்வேறு அரசியல் தலைவருமே கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நிதியமைச்சர் நிர்மலா என்ன சொல்றாங்க, அதோ ரொம்ப சிறப்பா செயல்படுதுங்க, எல்லாம் ஹை டெக்னாலஜியோட இருக்குங்கிறாங்க. வெள்ளக்காரங்க ஆளுறதுக்கு முன்னாடி இந்த அதே டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கிற பல்வேறு விமர்சனங்களும் எழுது.
அதே நிவாரண நிதியும் தர மாட்டாங்க, நம்ம சென்னை வானிலை மையத்தை விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. எந்த வகையிலும் பாஜகவுக்கு அவங்க ஒத்து ஊத்திட்டே இருப்பாங்க. ஆனா இது மூலம் கடைசியா பாதிக்கப்படணும் தமிழ்நாட்டு மக்கள் தாங்க. உண்மையே நினைச்சு பாருங்க, அஞ்சு லட்சம் கோடி வரி கட்டுறோம் நம்ம, பதிலுக்கு ஒரு ரெண்டு லட்சம் கோடி தான் கிடைக்குது, மீதி மூணு லட்சம் கோடி நம்மளை உருட்டிடுறாங்கல்ல. அதே கொடுக்குறாங்க குஜராத், ஊபி, மாப்பின்னு பாஜக கூடிய மாநிலம் கொடுத்துட்றாங்க. சரி ரைட்டுப்பா, நமக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நினைச்சு பாருங்க, இந்த மாநில இந்த பேரிடர் நிவாரண நிதி இருக்கு பாத்தீங்களா, தமிழ்நாட்டுக்கு நானூத்தி ஐம்பது கோடி ஒரு தவணைக்கு ஒதுக்குறாங்க. ஆனா பாருங்க, ஊபி இருக்கு பாத்தீங்களா, எட்நூறு கோடிக்கு மேல ஒதுக்குறாங்க. மகாராஷ்டிராவுக்கு ஆயிரத்தி நானூறு கோடிக்கு மேல ஒதுக்குறாங்க. இதுவே பெரிய பாரபட்சமா இல்லையா? அது எப்படி இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்திருக்குது, இப்ப கூட பாத்தீங்கன்னா ஊபி எட்நூறு கோடி கொடுத்துட்டாங்க, ஒரு வெள்ளம் வரல. மகாராஷ்டிராவுக்கு ஒரு வெள்ளம் வரல, அங்க ஆயிரத்தி நானூறு கோடி ஒதுக்கிட்டாங்க. ஏன் அதுல இருந்து ஏதாவது கொடுத்து நம்ம கொடுக்கலாம்ல, அதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா நிதி ஒதுக்கலாம்ல. வழக்கமா அலாட் பண்ணியாச்சுப்பா, அதெல்லாம் நீ பாதிக்க போறியோ பாதிக்க போடலையோ ஆல்ரெடி இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்க, அஞ்சு நேபச தரமாட்டேங்கிறதுல ரொம்ப குறிக்கோளா இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல இந்த பாஜக அரசை ஒழிச்சாதான் தமிழ்நாடு கொஞ்சமாவது உருப்படுன்னு வச்சுங்களேன். இல்லைன்னு வச்சுங்க, மாற்றாந்தாய் பிள்ளையாதான் தமிழ்நாடு நடத்த விட்டுக்கிட்டு இருக்கு. அவ்வளவு காசு கொடுத்தும் நம்ம வஞ்சிக்கப்பட்டு தான் இருக்குங்கிறதான் கலை யதார்த்தமா இருக்குது.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன புள்ள நீ?
ஐயோ, பெல்ல அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.